ஹாய், ஹலோ, வாருங்கள், வணக்கம். ஹாய், வாங்க. இனிய மாலை வணக்கம் உறவுகளே, வாங்க. யார் வந்திருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே வாங்க உறவுகளே. வாங்க, லைவ் போட்டு 4 நாட்கள் ஆகிவிட்டது. ஃப்ரீயாக இருந்தால் பேசலாம், வாருங்கள். லைவ் வந்திருக்கீங்க, யாருன்னு தெரில. ஹாய்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே வாங்க. மெசேஜ் ரிசீவ் ஆகலையே, இல்லை கமெண்ட் போடலையா? ஹாய், 2 பேர் இருக்கீங்களா? 2 பேர் ஹாய்ன்னு மெசேஜ் போடுங்க, யாருன்னு நான் தெரிந்து கொள்கிறேன் உறவுகளே. ஹாய், வாங்க, welcome to my live, வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், வாருங்கள் வாருங்கள். இனிய மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. யார் இருக்கீங்க? 7 பேர் இருக்கீங்க. ஹாய்ன்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்க. Runned off subscribe only more. இன்னும் எனக்கு மெசேஜ் எதுவும் வரலைங்களா? இல்லை நீங்கள் எதுவும் மெசேஜ் போடலையா? என்னன்னு தெரியலையே ஒன்றுமே எனக்கு. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க. லைவ்ல இருக்கவங்க கொஞ்சம் ஹாய்ன்னு மெசேஜ் போடுங்க. எனக்கு மெசேஜ் கொஞ்சம் ரிசீவ் ஆகலையா இல்லை என்னன்னு தெரியவில்லை. என்னாச்சு? ஏன் இப்படி நடக்கிறது என்று தெரியவில்லையே நண்பர்களே. லைவ்ல இருந்தீங்கன்னா ஒரு மெசேஜ் போடுங்களேன் கொஞ்சம் ஹாய்ன்னு சொல்லிட்டு. கட் ஆகுது வருது, கட் ஆகுது வருது. வாங்க மைக்கேல் ப்ரோ. அச்சோ வாங்க, இனிய மாலை வணக்கம். இந்த வரைக்கும் யாராவது ஒரு கமெண்ட் போடுங்க கமெண்ட் போடுங்கன்னு சொல்லிட்டே இருந்தேன் நான். மைக்கேல் ப்ரோ மெசேஜ் வருதா என்னன்னு ஒரு டவுட் ஆயிடுச்சு எனக்கு. இல்லை ஆட்கள் இருக்காங்க, மெசேஜ் எதுவும் வரவே இல்லை அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். யாரும் மெசேஜ் பண்ணாமல் இருந்திருக்காங்க அப்போது. வாங்க மைக்கேல் ப்ரோ, இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா?
நம்ம திண்டுக்கல் ஆச்சி வாங்க, welcome to my live bro. வாங்க. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? திண்டுக்கல் ஆச்சி, நீங்கள் எந்த ஊர்? அதெல்லாம் கமெண்ட்டு போட்டுட்டு தான் இருப்பேன் தீபா அக்கா. ரொம்ப நன்றி மைக்கேல் ப்ரோ, ரொம்ப நன்றி. இல்லை, நான் ஸ்டார்ட் பண்ணேன்னா அப்போ ஸ்டார்ட் பண்ணி எப்படியும் ஒரு 10 நிமிஷம் இருக்கும் மைக்கேல் ப்ரோ. எந்த ஒரு மெசேஜ் கமெண்ட்ஸ் எதுவும் வரவே இல்லை. லைவ்ல இருக்காங்க. நான் கூட சொன்னேன், லைவ்ல இருக்கவங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க, மெசேஜ் ரிசீவ் ஆகுதா என்னன்னு சொல்லி நான் செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. யாருமே போடல. ஒருவேளை நான் எதுவும் ஆஃப்ல மெசேஜ் எதுவும் ஆஃப்ல இருந்ததா இல்லை என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் வருகிறது. சாப்பிட்டாச்சா மதியானம் தீபா அக்கா? சாப்பிட்டேன் மைக்கேல் ப்ரோ. மத்தியானம் சாதம், கத்தரிக்காய் காரக்குழம்பு, முட்டைக்கோஸ் பொரியல். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? குரூப்பில் போட்டு விட்டாச்சு தீபா அக்கா. ரொம்ப நன்றி நன்றி. குரூப்பில் இருக்க அனைவரும் எப்படி இருக்கிறீர்கள்? நல்லா இருக்கீங்களா? நான் ஏதோ நிறைய மெசேஜ் வந்திருக்கு. நான் கூட வந்து பார்க்கணுன்னு நினச்சேன். அப்புறம் கொஞ்சம் பிஸி மைக்கேல் ப்ரோ. சரியாகவே லைவ் போடவே முடியல பாருங்கள். 4 டேஸாக லைவ் போடல நான் சரியா. நம்ம திண்டுக்கல் ஆச்சு. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? அக்கா நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டீங்க, போயிட்டீங்க. லைவ்ல இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் திண்டுக்கல்லவா இல்லை திண்டுக்கல் பக்கம் எந்த ஊர் நீங்கள்? நிறைய மெசேஜ் வந்திருக்கு உங்களுக்கு, பார்க்குற டைம் இல்லை. ஏன் அக்கா ரொம்ப பிஸியாக இருக்கீங்க தீபா அக்கா? ஆமாம் மைக்கேல் ப்ரோ, பாப்பாவுக்கு வேற ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங் வேறு வச்சுருந்தாங்களா, ஒரு 2 பேஷண்ட்டுக்கு இன்ஜெக்ஷன் வேறு போட போயிட்டேனா, அதுக்கப்புறம் 2 டேஸ் ரொம்ப பிஸி. ஒரு நாள் பாப்பாவுக்கு மீட்டிங், அதனால போயிட்டேன். இன்னொரு நாளும் பாப்பாவுக்கு ஸ்கூலில் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன். 4 நாளும் சரியாகவே லைவ் போடவே இல்லை மைக்கேல் ப்ரோ. நம்மளுக்கு வர்ற 1 2 வாட்ச் வரும், அதுவும் இல்லாமல் போயிடும் போல இருக்கு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க மைக்கேல்? யாரோ 2 பேர் வந்து 2 லைக் போட்டிருக்காங்க மைக்கேல் ப்ரோ. யாருன்னு தெரியவில்லை. நம்ம ஆட்களா இல்லை வேற யாரும் வந்து கமெண்ட் போட்டு போயிட்டாங்களான்னு தெரியவில்லை.
மல்லிகா சிஸ்டர் எல்லாம் லைவ் போட்டு இருக்காங்க. கோவக்காரி கோவக்காரி மல்லிகா சிஸ்டர் போட்டு இருக்காங்க தீபாக்கா. ஆமாம் மைக்கேல் ப்ரோ, கரெக்டாக அவள் 2 o'clock start பண்ணிடுவா. இன்றைக்கும் ஸ்டார்ட் பண்ணா லைவ் போட்டேன் அப்படின்னு சொன்னான். நேற்றும் சொன்னா டெய்லி போடுறேங்க்கா, போட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னா. நான் சொன்னேன் என்னால் தான் சரியாக போட முடியல, நீயாவது போடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். போடுறான் மைக்கேல் ப்ரோ. இப்போ கூட அவளோட லைவ் போயிட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் மத்தியானம் சோறு சாம்பார் சாப்பிட்டேன் தீபா அக்கா. இன்னைக்கு சாம்பார் வைத்து விட்டீர்கள். நாளைக்கு மைக்கேல் ப்ரோ ஃப்ரைடே, நாளைக்கு ஏதாவது வேற ஏதாவது ஸ்பெஷல் அப்படி. ஹாய் அக்கா, ஐ ஆம் அகிலன் சசி ஸ்டோர். ஹாய் ப்ரோ, வாங்க. இனிய மாலை வணக்கம் ப்ரோ, வாங்க. Welcome to my live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அகிலன்? இதோ வந்துட்டேன் உங்க வீட்டு செல்ல பிள்ளை பறை இசை காதலன். வாருங்கள் வாருங்கள். இனிய மாலை வணக்கம் அண்ணா, மணி அண்ணா வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மணி அண்ணா? நல்லா இருக்கீங்களா சகோதரி? நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஈவெண்ட் இருக்கா அண்ணா? ஹாய் அக்கா, ஐ ஆம் அகிலன். அகிலன் ப்ரோ இருக்கீங்களா லைவ்ல? சசி ஸ்டோர். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்களா சகோதரி? முடிச்சிட்டேன் அண்ணா, வீட்டு வேலையும் முடிச்சிட்டேன். ஸ்கூலுக்கு போயிட்டு கொஞ்சம் பாப்பாவுக்கு ஒர்க் இருந்ததா, அதையும் முடிச்சுட்டு வந்துட்டேன் அண்ணா. வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் அண்ணா. 4 நாளாக சரியாக லைவ் போடலை அப்படின்னு இன்னைக்கு போட்டேன். இன்றைக்கும் அதே மாதிரி தான் அண்ணா இருக்குது. Coffee thank you so much Anna. Coffee இப்போ தான் குடித்தேன் நான். Thank you. உங்களுடைய காஃபி எடுத்து நான் குடிச்சிக்கிறேன் அண்ணா. கொஞ்சம் சர்க்கரை ஜாஸ்தியாக இருக்குது மணி அண்ணா, கம்மி பண்ணிக்கோங்க. சாப்பிட்டீங்களா மணி அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? என்ன ஸ்பெஷல்?
சிறப்பு, மிக சிறப்பு. ஓகே ஓகே, அருமை, மிக அருமை உங்களுடைய டான்ஸ் எல்லாம். ஆளே இல்லாத கடைக்கு பூஸ்ட்டு. ஆரளி சாத்திரங்கள் காலையில் அது கடை டீயா தராங்க தீபா அக்கா. சூடான சூடா சைனா டீ கொடுக்க முடியுமா தீபா அக்கா? ஆமாம் மைக்கேல் ப்ரோ, யாருமே இல்லை. லைவ் இப்போ தான் கட் பண்ண போகிறேன்னு நினைக்கிறேன். கூட ஒட்ட கப்பல் டீ கொடுக்க முடியுமா தீபா அக்கா? டீ தானே, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க ப்ரோ. மீன் குழம்பு சாதம் சகோதரி. சூப்பர் அண்ணா. பாரத் நடுவன் ஹாய் ப்ரோ, வாங்க. இனிய மாலை வணக்கம் ப்ரோ, வாங்க. Welcome to my live. Thank you சகோதரி. எதுக்கு thank you சொல்கிறீங்க மணி அண்ணா? எதுக்கு thank you சொல்கிறீங்க? உங்கள் பெயர் சொல்லுங்கள். என்னுடைய பெயர் தீபா அண்ணா. பாரத் நடுவன் ப்ரோ, என்னுடைய நேம் தீபா. உங்கள் நேம் சொல்லுங்கள். எங்கேருந்து நீங்கள் லைவ் பார்க்குறீங்க? நான் எப்பவும் சுகர் அதிகமாக தான் சாப்பிடுவேன் சகோதரி. அப்படிங்களா மணி அண்ணா? சூப்பர் சூப்பர் அண்ணா. ஹாய் சிஸ்டர். ஹா மஹி ஹாய், வாங்க சிஸ்டர் வாங்க. Welcome to my live sister, வாங்க. How are you? நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மஹி சிஸ்டர்? மஹி வந்து மஹி ப்ரோ, நீங்கள் மல்லிகா லைவுக்கு வருவீங்கல்ல, அந்த மஹியா இல்லை மகேஸ்வரிங்களா? My like done sister, thank you so much Mahi bro. அவங்க தானே நீங்கள்? வீடியோஸ் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க இல்லை, அதுக்கு சகோதரி. ஓகே ஓகே மணி அண்ணா. I am bye sister. Okay Mahi bro, okay okay sister. என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை மஹி ப்ரோ. இல்லை, மகேஸ்வரின்னு ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க வருவாங்க, இன்னொருத்தவங்க மஹின்னு சொல்லிட்டு வருவாங்க. மல்லிகா சிஸ்டர் லைவுக்கு வருவாங்கல்ல, அவங்களான்னு ஒரு டவுட். அவங்களான்னு கேட்டேன் நான் உங்களை, வேற எதுவும் இல்லை. ஹாய் காயத்ரி சிஸ்டர், வாங்க. இனிய மாலை வணக்கம் காயத்ரி சிஸ்டர், வாருங்கள் வாருங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா காயத்ரி சிஸ்டர்?
சகோதரி நான் ஃபோனில் இருந்து லைவ் பார்க்குறேன் சகோதரி. அருமை அண்ணா, சூப்பர். அந்த பையன் தான் சிஸ்டர்னு சொல்கிறீங்களா? மஹி ப்ரோ, ஓகே ஓகே. உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம் சொல்கிறாங்க நம்ம மணி அண்ணா. தீபா அக்கா, ராத்திரி என்ன டின்னர்? இட்லி பட்டாணி குருமா. மைக்கேல் ப்ரோ வாங்க சாப்பிடலாம். ரெடி பண்ணிட்டு சொல்கிறேன், வர்றீங்களா? வந்து போகிற வழியில் சாப்பிட்டு போகிறீங்களா மைக்கேல் ப்ரோ? மஹி அவங்க தானே நீங்கள் மல்லிகா சிஸ்டர் லைவுக்கு வருவீங்களா? அந்த மஹி தானே? ப்ரொஃபைல் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா? அதனால எனக்கு யாருன்னு தெரியல. சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். Lunch any special sister? Mahi bro, மத்தியானம் சாதம், கத்திரிக்காய் காரக்குழம்பு, முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? மஹி ப்ரோ டிஸ்சார்ஜ் ஆகிட்டீங்களா இல்லை இன்னும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கீங்களா? Okay sister, okay Mahi bro, okay okay. ஒரே நிமிஷம்.
ஐயோ சாரி சாரி, மன்னிக்கவும். மியூட்டில் வேற போட்டு போயிட்டேனா. மல்லிகா சிஸ்டர் லைவ் போகலான்னு பார்த்தேன், லைவ் முடிஞ்சு போச்சு தீபா அக்கா. அப்படிங்களா மைக்கேல் ப்ரோ? ஓகே ஓகே, பரவாயில்லை sister. Okay Mahi bro, okay. இப்போ டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்களா அம்மாவை? ஹாய் சிஸ்டர், ஹாய் ராமச்சந்திரா அண்ணா, வாங்க. Welcome to my live அண்ணா, வாங்க. எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணிட்டேன் தங்கச்சி, ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி. ஹலோ சிஸ்டர், சொல்லுங்க மஹி ப்ரோ, சொல்லுங்க. எங்கே போனீங்க? தம்பி எழுந்துச்சானா, அதுக்காக போன Mahi bro. Sister mute remove பண்ணி பேசுங்க. ரிமூவ் பண்ணிட்டேன், ரிமூவ் பண்ணிட்டேன். ராத்திரி என்ன டின்னர் தீபா அக்கா? இட்லி பட்டாணி குருமா மைக்கேல் ப்ரோ, அதான் சொன்னனே, வாங்க சாப்பிட்டுட்டு போங்க.
எங்க உங்க சிஸ்டர் லைவ் முடிக்க போறீங்க? எங்க உங்க சிஸ்டர் லைவ் முடிக்க போறாங்க sister? Okay okay Mahi bro, okay. அவ 2 ஓ கிளாக்கா 2:30க்கே ஏதோ ஸ்டார்ட் பண்ணா மஹி ப்ரோ. நான் வந்தா உங்க வீட்டுக்கு கஜானா காலி ஆகிடும், பரவாயில்லையா அக்கா? தீபா அக்கா பரவாயில்லை, வாங்க மைக்கேல் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க வாங்க. Okay sister, okay Mahi bro. என்ன சாப்பிட்டீங்க நீங்கள் மத்தியானம்? மைக்கேல் ப்ரோ சொல்கிற மாதிரி ஆளே இல்லாத கடைக்கு டீ ஆத்தணுமா அப்படின்ற மாதிரி இருக்கு போங்க. நான் இப்போதான் உங்கள் சிஸ்டர் லைவ் போய் பார்த்தேன் sister. Okay okay Mahi bro. ப்ரொஃபைலில் இருக்கிறது நீங்களா? நான் லஞ்சு சாப்பிடலை சிஸ்டர். ஒய், என்னாச்சு மஹி ப்ரோ? ஏன் சாப்பிடலை நீங்கள்? என்னாச்சு மஹி ப்ரோ? ஒரு ஆள் லைவ்ல இருக்காங்க போல. ஆமாம் சிஸ்டர், நான் தான் sister profile. Okay okay, live முடிச்சுட்டு பார்க்குறேன் நான். ஃபஸ்ட்டு நீங்கள் வேறு ப்ரொஃபைல் வச்சுருந்தீங்களா? பார்த்தோன்னே மஹி ப்ரோ அப்படின்னு கரெக்டாக கண்டுபிடிச்சேன்னா, ப்ரொஃபைல் சேஞ்ச் பண்ணவும் தெரியல யாருன்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் கேட்டேன், நீங்களா மஹி நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 2-3 பேர் வருவாங்களா, அதனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. சொல்லுங்க சிஸ்டர், நீங்க தான் சொல்லணும். மஹி ப்ரோ சொல்லுங்க. மஹி அது எங்க பொண்ணு சிஸ்டர். நானும் ஓகே ஓகே மஹி ப்ரோ. அதான் ஃபஸ்ட்டு ஒரு ப்ரொஃபைல் வச்சுருந்தீங்கல்ல, அந்த ப்ரொஃபைல் பார்த்துட்டு தான் நான் கேட்டேன் யாருன்னு சொல்லிட்டு. பட் இல்லைன்னீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க மஹி ப்ரோ, நான் லைவ் கட் பண்ணி போடுறேன் நான். ஓகேங்களா? இருக்கீங்களா லைவ்ல? இல்லை கண்டினியூ பண்ணலாமா? ஓகே சிஸ்டர், ஓகே. நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் லைவ்ல.
I am waiting sister. எனக்காக இந்த ஒரு ஜீவனாவது வெயிட் பண்றேன். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். My bro, ரொம்ப நல்லது. எனக்காக நீங்களாவது வெயிட் பண்றீங்களே. இருங்க, கட் பண்ணி போடுறேன். மறுபடிக்கும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் போட்ட உடனே ரொம்ப இதாயிடுச்சுங்களா?